ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் இதுதாங்க, அடகு வைத்த நகையை மீட்க சில முக்கிய குறிப்புகள். எனக்கு தெரிஞ்சது நான் ஃபாலோ பண்ணுறது மட்டும்தான் சொல்லியிருக்கேன். அடகு வச்ச நகையை எப்படியெல்லாம் மீட்கலாம், எப்பப்பெல்லாம் காசு கட்டணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு நான் ஃபாலோ பண்ணுறதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம நகையை அடகு வச்சோன்னா என்ன பண்ணோன்னா, நகையை வைக்கிறது இந்த நிறைய இருக்குங்க. இப்போ ப்ரைவேட்டில் இந்த அட்டிகா, மலபார் அந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த மாதிரி இடத்துல வில்லேஜ்லேயும் இருக்குது. அதாவது ரொம்ப வில்லேஜ்லேயும் இந்த மாதிரி இடத்துல இருக்குது. நான் ஊரில் இருந்த வரைக்குமே நிறைய பேருக்கு நகை வந்து வந்து மீட்டுட்டு போங்க வட்டி கட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது அனு அனுப்பிட்டே இருப்பாங்க, வந்துட்டே இருக்கும் போஸ்டில். நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி இடத்துல தயவு செஞ்சு வச்சிடாதீங்க. ஒரு சிலர் வந்து அப்பப்போ ஒரு கால் பவுன் அரை பவுன் கூட கொண்டு போயிட்டு வச்சுட்டு இந்த மாதிரி இத்தனை கிராம் இருக்குன்னு கூட வரும் வீட்டுக்கு. அந்த மாதிரி தயவு செஞ்சு அந்த மாதிரி இடங்கள்ல போய் வைக்காதீங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம நகையை வைக்கிறோம்னா கவர்மெண்ட் சார் சார்ந்த கூட்டுறவு வங்கிலையோ இல்லைன்னா வந்து இந்த இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க் அந்த மாதிரி சில இடத்துல எடுத்துகிட்டு போயிட்டு வைங்க. சில பேங்க்ஸு அதுலேயும் பேங்க்குக்கு பேங்க் டிஃப்ரெண்ட் இருக்குது, நகை வைக்கிறதும் இன்ட்ரெஸ்ட்டும் சரி அந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை வந்து ஒரு ரெண்டு மூணு பேங்க்கில் கூட கேட்டு, உங்கள் நியரஸ்ட்டு ரெண்டு மூணு பேங்க்கில் கூட கேட்டு கூட நீங்கள் எந்த பேங்க்கு நம்மளுக்கு வந்து பெட்டராக இருக்கோ, பத்து ரூபா, அதாவது இப்போது என் ஒரு பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் ஒரு டென் பர்சன்டேஜ்னா கூட நம்மளுக்கு கம்மியாக கிடைக்குதுன்னா அந்த நீங்கள் அந்த பேங்க்கில் எடுத்துகிட்டு போய் வைக்கலாம், தாராளமாக சொல்கிறேன். நான் வந்து எப்பயுமே வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் தான் வைப்பேன். எனக்கு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வேணும் இல்லை டென் தௌசண்ட் வேணும் அப்படின்னா கூட, இப்போ டென் தௌசண்ட் வேணும் ஒரு அரை பவுன் கூட கொண்டு போயிட்டு அடக்கடையில் வச்சுட்டு அந்த டென் தௌசண்ட் நம்ம வாங்கிட்டு வரலான்னு யோசிப்பேன். ஆனால் நான் எப்படி யோசிப்பேன்னா, அதுக்கு ஒரு பவுனாக கொண்டு போய் வச்சுட்டு அந்த டென் தௌசண்ட் நான் வாங்கிட்டு வருவேங்க. எனக்கு வந்து கல்யாணம் ஆன மேரேஜ் ஆன புதுசில் வந்து எங்கிட்ட ஒன்றுமே கிடையாது, வெறும் வீட்டில் போட்ட கோல்டு ஜுவல்லரி மட்டும்தான். அதுவும் வந்து நான் வந்து சிட்டிக்கு வந்துட்டேன், சென்னைக்கு வந்துட்டோம் புதுசில் அப்படின்னும் போது என்ன பண்ணோம், கொண்டு வர்றதுக்கு பயந்துக்கிட்டு ஒரே ஒரு ஒன் பவுனில் ஒரு இதுதான் கொண்டு வந்தோம். அது வந்து மேரேஜ் வந்து எங்களுக்கு வந்து பெரியவங்க பார்த்து தான் பண்ணாங்க. இருந்தாலும் என் வீட்டுக்காரு தெரியாமல் நிறைய பேர்கிட்ட அப்போ எப்படி செலவு பண்ணுறது என்ன ஏதுன்னு தெரியாத நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கி வச்சுருந்தாரு. திடீர்னு பார்த்தா நான் வீட்டுக்கு தெரியாமல் கடன் வாங்கினேன், அவங்க இப்போ கடன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எந்த சோர்ஸுமே கிடைக்கல. பணத்தை அடுத்த மாதம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நெருக்கடி கொடுக்கும்போது நம்ம பணத்தை எப்படி சேமித்து கொடுக்கறது? அப்போவும் எனக்கு சேமிக்கிறது பட்ஜெட் போகிறத பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அப்போ என்ன பண்ணோன்னா, சரி என்ன பண்ணுவோம், எடுத்துகிட்டு போயிட்டு நகை இருக்குது இப்போதைக்கு நம்மக்கிட்ட இதுதான் இருக்குது, எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்கில் வைப்போம், ஒன் பவுன் வச்சுக்கிறாங்களா கேட்டுட்டு வச்சுட்டு அந்த நகையை அவங்களுக்கு அமுச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், அதை தான் கொண்டு போய் வச்சுட்டோம். அந்த நகை மூலயமா ஆரம்பிச்சது தான், அதாவது அந்த நகையை மீட்க நான் அவங்க ஸ்டெப் எடுத்தது தான் எங்கள் முதல் முதல் சேமிப்புன்னே நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நகையை வச்சுட்டோம், அதை மீட்கணும்ல. அது வரைக்கும் கல்யாணம் ஆகி ஒரு ஆறு மாதம் வரைக்கும் எங்களுக்கு பத்து ரூபாய் கூட சேர்க்கணுன்ற ஒரு ஐடியாவே கிடையாது. நகையை நகையை வைக்கும்போது தான் அந்த நகையை எப்படியாச்சும் ஒரு வருஷம் டைம் இருக்குது, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வச்சோம்னா அந்த ஒரு வருஷம் டைமுக்குள்ளே அந்த பத்தாயிரம் ரூபாய் கட்டி, அப்போ சேலரியே டென் தௌசண்ட் தான். வாடகை கொடுக்கணும், வெளியே இருக்கோம், ஊருக்கு போகணும் வரணும், பஸ் பேரு, சாப்பாடு, தண்ணின்னு எல்லாமே வந்து செலவு தான். அப்போ வந்த புதுசுன்றதுனால நிறைய வந்து சொந்தக்காரங்க வேற வந்துடுவாங்க, சிட்டியில் இருக்கிறாங்க, புதுசாக கல்யாணம் ஆகி போயிருக்காங்க, போய் பார்த்துட்டு வருவோம் போய் பார்த்துட்டு வந்துடுவோம்னு கிளம்பி வந்துடுவாங்க. அப்படி வரும்போது அந்த செலவுகளை சமாளித்து எனக்கு ரொம்ப எதுவுமே தெரியாது ஸ்டார்டிங்கில். அந்த நகை மூலியமாக தான் நம்ம ஒரு பட்ஜெட் போடணும், அந்த பட்ஜெட்க்கு இவ்வளோ இவ்வளோ ஒதுக்கணும், அதை ஒதுக்கிட்டு மிச்சம் இருக்கிற காசை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன், ஒரு சேமிப்பு அப்படின்னு சேர்த்து வைக்காத இருந்தேன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், அந்த நகைக்காக ஒரு காசு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன், வந்தால் வாடகை கட்டுவேன், போய் மளிகை சாமான் வாங்குவோம், இதெல்லாம் பண்ணுவேன் நான். ஆனால் நகை வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவேன், ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம கட்டிடலாம், ஒரு மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம கட்டிடலாம், அஞ்சு மாதத்துல நம்மளால மீட்டுற முடியும். அடுத்து இன்னும் ஒரு ஒரு லட்ச ரூபாய் கடன் இருக்குது அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒருத்தர்கிட்ட இருபது பத்து அந்த மாதிரி வாங்கி வச்சிருந்த பட்சத்தில் அந்த அஞ்சு மாதத்துல நம்ம மீட்டுட்டு மறுபடியும் வச்சு இன்னொருத்தருக்கு நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி செட்டில் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம மீட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லட்ச ரூபாய் கடனை நான் மூணு வருஷமாக அடைச்சேங்க. அவ்வளோ வந்து ஒரு மாதிரி இக்கட்டான சூழ்நிலை ஆகிப்போச்சு எனக்கு. மூணு வருஷமே அதே சேலரி தான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஆரம்பிச்சது. நகையை வச்சு, ஓ நம்மளால் வந்து நகைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கட்ட முடியும்னா அந்த நகை நம்மக்கிட்ட இருக்கும்போது அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சேமிக்க ஆரம்பித்தோம். அடுத்த பாயிண்ட் வந்து நம்ம நகையை வைக்கும்போது எந்த மாதிரி நகையை வந்து திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்ல கேட்டாவே உங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் பேங்க்லேயே நீங்கள் வந்து கேட்கலாம், இது எப்படி எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும், நம்ம மாதம் மாதம் காசு கட்டலாமா, இல்லைன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டணுமா, இல்லை வந்து ஒரேடியாக கட்டணுமா, இல்லை வட்டி கட்டிட்டு பொறுமையாக மீட்டுக்கலாமா அப்படின்ற ஒரு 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 பேங்க் ஒரு ஒரு மாதிரி. அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டாவே அவங்களே சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளாம் வந்து நம்ம கிட்ட வர காசு இப்போ வந்து மாதம் மாதம் நம்ம கா காசு கட்ட முடியும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இதுதாங்க ரெண்டாவது பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் வந்து மாதம் மாதம் பணம் கட்டலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டு, இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை ப பணம் கட்டணுமா அப்படின்னு சொல் வட்டி மட்டும் கட்டணுமான்னு நீங்கள் கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து அதை வந்து ப பார்த்துக்கலாம். அடுத்து வந்து மூணாவதாக நம்ம மாதம் மாதம் ஒரு சிலு மாதம் மாதம் எப்படியாச்சுங்க நம்ம எவ்வளவோ வீண் செலவு பண்ணுவோம். ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவோம், இல்லைன்னா வந்து ட்ரெஸ்ஸுங்க நிறைய இருக்கும், இருந்தாலும் நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், அந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கு, அதுக்காக ஒரு செலவு பண்ணுவோம். அந்த மாதிரி நிறைய செலவுகள் நம்மளை சுற்றி இருக்குது. நிறைய செலவு பண்ணுறதுக்காக தூண்டுது, அந்த ஆஃபர் இந்த ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செலவு பண்ணுறதுக்காக தூண்டுறாங்க. நம்ம வெளியே வெளியே போனாவே சரி, வெளியே ஒரு நடந்து போயிட்டு இருந்தால் கூட ஒரு பொம்மை பிடிக்கும், பசங்க கேட்பாங்க, அதுக்குன்னு என்னங்க வெளியவே போக முடியாதுன்னா போகணும். எப்பயுமே வந்து ஒரு விஷயத்த நம்ம சாதிக்கணும்னா நம்ம செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப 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 முக்கியம். நம்ம வந்து செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கணும். நம்ம கிட்ட இல்லை காசு, நம்ம வந்து இப்போ நம்ம இப்போ இவ்வளோ கடன் இருக்குது, திடீர்னு நகையை மூழ்க போகுது. இப்போ வந்து அறுபதாயிரம் கிட்ட வந்து நகை நமக்கு ரேட்டு போயிட்டுருக்கு. நம்ம எப்பயோ வாங்கின நகை கம்மியாக தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ நம்ம வாங்கும்போது நம்மளால் அது அந்த அவ்வளோ பெரிய தொகை கொடுத்து வாங்க முடியாது. அப்படின்ற சூழ்நிலையில் நம்ம இருக்கிற நகையை எப்படி விட்டுருது, நகை தானே பார்த்துக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்கு, நான் ஒரு வருஷம் டைமுக்குள்ளெல்லாம் நம்ம வச்ச காசை நம்ம அவ்வளோ சீக்கிரம் நம்ம அந்த செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாமல் நம்மளால மீட்கவே முடியாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து தேவையில்லாத பொ பொருட்களையோ தேவையில்லாத துணிகளையோ தேவையில்லாத இடங்களுக்கு போகிறதோ கொஞ்சம் தவிர்க்கணுங்க. தவிர்த்தாதான் நம்மளுக்கு தேவை இருக்கா இல்லை அவசியமா ஒரு இடத்த ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்றாங்கன்னா அந்த ஃபங்க்ஷன்னா ரொம்ப சொந்தமாக நெருங்கினவங்களா, நம்ம வந்து அடிக்கடிக்கு நம்மளுக்கு வந்து வருவாங்களா போவாங்களா அப்படின்ற பட்சத்தில் தான் நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு என்னங்க நீங்கள் இப்படியாப்பட்டவங்களா இருக்கிறீங்களே அப்படிலாம் யோசிக்கிறீங்க. யோசிக்காதீங்க. ஏன்னா வந்து என்னோட சூழ்நிலையை நான் கடந்து வந்தது. இன்னைக்கு நான் போய் போயிட்டு போயிட்டு வந்துடுவேன், போகிறதுக்கு ஒரு செலவு, மொய்க்கு ஒரு செலவு அப்படின்னு சொல்லிட்டு செலவாகும். போய் போய் வருவேன். நான் ஒரு விசேஷம் வச்சு கூப்பிட்டேன்னா வரமாட்டாங்க. அவங்க மொய் வந்து திரும்ப வைக்கணும் அப்படின்றதுக்காக இல்லை, நம்ம முக்கியம் தானேங்க ஒரு இடத்துக்கு போகிறோம், அவங்க நம்மளுக்கு முக்கியம், அவங்களும் நம்ம வீட்டில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு தானே போகிறோம். அப்படின்ற பட்சத்தில் அவங்க நம்மளை அப்படி நினைக்கும் போது நம்ம ஏன் வந்து அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம செலவு பண்ணிட்டு நம்ம போனோம் வரணும் சொல்லுங்கள். நான் வந்து எப்படின்னா மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆயிரம் ரூபாய் என்கிட்ட இருக்கா, இல்லை இன்னைக்கு ஐநூறுரூபா இருக்கா கட்டிடுவேன். ஏன்னா நான் மாதம் மாதம் கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு வருஷம் கழிச்சு என்னால் மீட்க முடியல அப்படின்னாலும் அது வந்து நான் கட்டின அமௌண்ட்டு வட்டிக்கு உண்டான காசு. இப்போ ஐநூறுரூபான்னா ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம ஒரு ஐநூறு ஐநூறு கட்டினா மூணாயிரம் வருதுன்னு நான் வச்சிருக்கிற காசு மூணாயிரம் ரூபாய் வட்டினா அந்த இன்ட்ரெஸ்ட் பிடிச்சிட்டு புதுசாக வந்து புதுப்பிச்சு வச்ச மாதிரி வச்சுப்பாங்க. அடுத்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த தீபாவளிக்கு பொங்கலுக்கு இந்த மாதிரி போனஸு அந்த காசெல்லாம் என்ன பண்ணுவேன்னா வந்தால் வேஸ்ட்டாக செலவாயிடும். இப்போ என்ன பண்ணுவேன் தெரியுமா, தீபாவளிக்கு பட்ஜெட் போடும்போது ஒரு சொச்ச அமௌண்ட்டாச்சு நான் எடுத்து வச்சிருவேன். எடுத்து பட்ஜெட்டில் போட்டு எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுவேன், அந்த காசை நான் வந்து வச்சிருப்பேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, தீபாவளி வந்துடுச்சுன்னா தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸுங்க, பலகாரம், பட்டாசு அப்படி இப்படின்னு எல்லா இதுவும் அந்த போனஸ் வருது இல்லை, இப்போ வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருதுன்னா அந்த பத்தாயிரம் ரூபாயில நம்ம எல்லாமே பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பண்ண பண்ணுற ஒரு மைண்ட் செட் வரும். இதே மூணாயிரம் நாலாயிரம் இருந்ததுன்னா இதுக்குள்ளே தான் தீபாவளி. இருக்கிறவங்களுக்கு லட்சக்கணக்கில் தீபாவளி கொண்டாடலாங்க, இல்லாதவங்க நம்ம ஆயிரக்கணக்கில் தீபாவளி கொண்டாடுறதுக்கு கூட கொஞ்சம் யோசிச்சு தான் நம்ம வந்து கொண்டாட முடியும். வேற என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட இருக்கணும், ஒரு சேமிப்பு இருக்கணும். அப்படின்ற பட்சத்தில் சில விஷயங்களை நம்ம வந்து இழந்து தான் ஆகணும், சரிங்களா? அது என்னைக்கு நம்மக்கிட்ட இருக்கோ அன்னைக்கு நம்ம சந்தோஷமாக கொண்டாடலாம். இல்லாத நம்ம சந்தோஷமாக கொண்டாடிட்டு கடன்காரங்களாக இருக்கிறத விட நிம்மதி இல்லாமல் நம்ம வந்து கடனை கட்டிட்டு நம்ம எல்லாத்தையும் திருப்பி நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமாக இருந்துக்கலாம். என்னோட இது வந்து அவ்வளோதாங்க. அத் அடுத்து அந்த போனஸு, இந்த இஎல், இந்த லீவ் போடாமல் போகிற கா வர காசு, அதெல்லாம் வந்து எனக்கு எதிர்பார்க்காத வர்றது. இப்போ என் மாதம் நான் இவ்வளோ பட்ஜெட்னா இவ்வளோ இதுன்னா என்னால் அவ்வளோ இதுக்குள்ளே என்னால் வந்து வீட்டு செலவுங்களை கொண்டு போக முடியும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது அதுலேயே நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன். இந்த இந்த போனஸும் இஎல்லும் வந்து எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்காம வர அமௌண்ட்டை நான் வந்து இன்னும் நான் வந்து நிறைய செலவு பண்ணுறேன்னு அடுத்து உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் செலவு பண்ணிட்டு அடுத்து நகை வந்து மூழ்கி போகும். அதே இன்னொரு விஷயம் யோசிங்களேன், அதே ஒருத்தர் வீட்டுக்கு போகணும் வரணும், இல்லை ஒரு விசேஷத்துக்கு போகணும் வரணும்னா எல்லாரும் நமக்கு வந்து நகைங்க போட்டுட்டு அழகு காமிப்பாங்க நம்மளுக்கு, பாரு நான் எடுத்தேன் இது இருக்குது என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அன்னைக்கு புது ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் புடவை கட்டிட்டு மூணாயிரம் ரூபாய் புடவை கட்டு புது ட்ரெஸ்ஸு தீபாவளிக்கு போட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் பட்டாசு வாங்கி வெடிச்சிட்டு அந்த ஒரு நாள் பந்தா பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஒன்றுமே இருக்காது. அதே வாய் என்ன சொல்லும் தெரியுங்களா, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஒரு நகை நட்டு கூட கிடையாது, ஆத்திர அவசரத்துக்கு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா கூட பத்து ரூபா போய் இன்னொருத்தர்கிட்ட தான் கடன் வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் இவளுக்கு பந்தா பாத்தியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நான் அந்த மாதிரி அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு இல்லைங்க, நம்மளுக்கே தோணும். நம்ம அப்பப்போ நம்ம இப்போ எனக்கு கொரோனா வந்த சுச்சுவேஷன்லேயே எவ்வளோ நாங்கள் பட்ஜெட் போட்டு இது பண்ணாலும் ஒரு ரூபா கூட சேவிங்ஸ் இல்லாதனால நாங்கள் அப்போ புதுசாக ஒரு இடம் வாங்கி போட்டுட்டு இருந்தோம். அதனால அதிலே போய் எல்லாமே லாக் ஆகிடுச்சு. எங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். அந்த காய்கறி பழங்க வாங்குறத விட உயிர் தப்பிச்சா போதும், சம்பளம் இல்லாத பட்சத்தில் நாங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் வச்சுருந்தோம். மொத்தம் உயிர் பொழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், மொத்தத்தையும் எடுத்து சாப்பாட்டுங்களுக்கே செலவு பண்ணிட்டோம். அடுத்து இன்னொன்று, எனக்கு வந்து தெரிஞ்ச சொந்தக்காரங்கிட்ட உதவி கேட்பது வெக்கமே படாமல் உதவி கேட்டுருந்தோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கேளுங்க, கொடுக்குறவங்க கொடுப்பாங்க, கொடுக்காதவங்க போவாங்க. ஆனால் கேட்டால் தானே தெரியும் ஒரு விஷயம் வந்து கிடைக்குதா கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. வெக்கமே இல்லாமல் நான் எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா, இன்னும் சொந்தக்காரங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட கேட்பேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், வட்டி இல்லாத நம்மளுக்கு யாராச்சும் கொடுக்குறாங்களா அப்படின்ற சோர்ஸை நான் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பேன். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் தான் இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன் வச்சுட்டு. அப்போ ஒரு வேளை அவங்க கிட்ட கிடை கிடைச்சது வட்டி இல்லாத அப்படின்னா நான் வந்து அவங்க கிட்ட அப்படியே வாங்கி நகையை மீட்டு வீட்டில் வச்சுட்டு அவங்களுக்கு நான் அந்த கடனை செலுத்தணும் இல்லையா, அதனால அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி இந்த நகை கட்டுறதுக்கு பதிலாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு நான் திருப்பி கொடுக்கணும்னு நினைப்பேன். எப்பயுமே வந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு ஒருத்தர் பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்று திரும்ப நம்ம அவங்களுக்கு அந்த சூழ்நிலை வரும்போது திரும்ப அந்த உதவியை செய்யணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் ஒழுங்காக நம்ம அந்த கடனை திருப்பி கொடுக்கணும். இன்னைக்கு அவன் கொடுத்துட்டான் இழிச்ச வாயன், எப்போ வேணாலும் காசு திருப்பி கொடுத்துக்கலாம், என்ன அவனுக்கு என்ன அவசரம் வரப்போகுது, பார்த்துக்கலாம், கேட்கும்போது திரும்ப நகையை கூட வச்சுட்டு கொடுக்கலாம் அப்படின்றதுக்கு அவங்க ஏன் உங்களுக்கு காசு கொடுக்கணும் சொல்லுங்கள்? நம்ம கொடுக்குறோம், ஒரு அவசரத்துக்கு உதவி பண்ணுறோம், அதை மனசில் வச்சு அவங்க வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, எல்லாமே வந்து நான் இன்னைக்கு நம்ம யாருக்கான உதவி பண்ணால் இன்னொருத்தர் நம்மளுக்கு எப்பயாச்சும் உதவுவாங்க அப்படின்ற ஒரு இதில் தாங்க எல்லாமே நடக்கிறது. இது வந்து நான் நீங்கள் என்ன தான் நினச்சி சொன்னாலும் சரி, இது உண்மை. இதுதான் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு ஆபத்தில் உதவுனோன்னா நம்மளுக்கு ஆபத்தில் உதவுறதுக்கு வேற யாராச்சும் வரமாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு, சரிங்களா? அப்படி கொடுக்குறவங்கள நம்ம ஏமாற்றணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் நம்மளுக்கு வரவே கூடாதுங்க. இன்னொன்று லாஸ்ட்டாக, ஆனால் இதுதான் ஃபஸ்ட்டாக நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கணும். ஆனால் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் என்னன்னா, இது எதுவுமே நம்மளால் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம வருமானத்தை பெருக்கணும். ஏதாச்சும் ஒரு பார்ட் டைம் ஜாபோ இல்லைன்னா எங்கேயாச்சும் போய் வேலை செய்ய முடியுமோ. இப்போ ஒருத்தர் நிறைய டைம் இருக்குது, நான் ஒரு வேலை பார்க்குறேன், நான் என் என் வேலை வந்து காலிலேருந்து மதியம் வரைக்கும் தான், அவ்வளோதான், அதுக்கு மேலே நான் வீட்டில் சும்மா தான் இருப்பேன், படுத்து தூங்குவேன் அப்படின்னு இல்லாமல் நம்மளுக்கு மதியத்துலேருந்து நைட்டு வரைக்கும் நிறைய டைம் இருக்குது. அதில் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு பார்ட் டைம் ஜாபோ இல்லைன்னா வந்து இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க வீட்டிலன்னா அவங்க நீ நானும் வேலைக்கு போகிறேன், நீ பசங்களை பார்த்துக்கோ, இருக்கிற டைமில் நீ பசங்களை பார்த்துக்கோ, நான் அந்த டைமில் நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வ வருமானத்தை பெருக்கி கடனை அடைக்க முயற்சி பண்ணணும். அந் இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் நம்ம வந்து இழந்தாதான் ஒன்றை பெற முடியும், சரிங்களா? சும்மா நம்ம வீட்டிலேயே உட்காந்துன்னு ஐயோ கடன் ஆயிடுச்சே, கடனை இது பண்ண முடியல. அதே மாதிரி இன்னொன்றுங்க, நான் ரெண்டு குழந்தை வச்சுட்டு இருக்கேன், என்னால் குழந்தைய வச்சுட்டு வேலைக்கு போக முடியல அப்படின்ற பட்சத்தில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் என்னன்னா பாருங்கள், ஏன் பக்கத்து வீட்டில் கை குழந்தைங்க, கை குழந்தை ஒரு ஆறு மாதம் இருக்கும், பால் குடிக்கிற குழந்தை, அவங்களுக்கு கடன் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கார சம்பாதிக்கிறது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு போகிறாங்க.
கை குழந்தைய வீட்டில் விட்டுட்டு, அதாவது அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்து கூட வச்சுக்கிட்டு அந்த கை வேற வழி, அவங்க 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 அம்மாவும் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு யாரும் கிடையாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கடன் அடையிற வரைக்கும்னு சொல்லி அவங்க அம்மாவை கூட கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு அவங்க வந்து போய் வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வராங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அவங்க கடன்லேருந்தும் அவங்க கடன் கட்டிட்டு கொஞ்சம் மீண்டு வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? எதுவுமே முயற்சி போய் வெளியே பண்ணணுங்க. குழந்தை வச்சுட்டு இருந்தா என்ன, நிறைய இடத்துல ஒரு சின்ன சின்ன கடைங்களில் கூட நான் இந்த மாதிரி குழந்தை வச்சுட்டு இருக்கேன், இந்த மாதிரி இந்த டைமுக்கு வருவேன் அந்த டைமுக்கு வருவேன், குழந்தைய வச்சுட்டே கூட நான் பார்த்துக்கலாமான்னா இங்கே யாரும் மிருகமே கிடையாதுங்க, எல்லாம் மனுஷங்க தான். ஒரு சிலர் ஒத்துப்பாங்க, ஒரு சிலர் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் வெளியே போய் தேடணும். எல்லாமே நம்ம வெளியே வெளியே காலடி எடுத்து தேடினாதான், வச்சு தேடினாதான் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டுக்குள்ளேயே உக்காந்துன்னு வேலை கிடைக்கல வேலை கிடைக்கல என்னால் குழந்தைய வச்சுனும் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் எந்த வழியுமே கிடைக்காது. அப்படி நம்மளால் வேலைக்கு போக முடியலன்னா நம்ம இதில் வந்து சம்பள வாங்குற சம்பளத்தில் நம்ம குறைவான செலவுகளை செஞ்சுட்டு சேமித்து தான் நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் சாதிக்க முடியும். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஒரு சிட்டிலேயோ இல்லை கிரா கிராமத்துலேயே நிறைய வேலை இருக்குது. நூறு நாள் வேலை திட்டம் இருக்குது, இந்த நிலத்து வேலை இருக்குது, நிறைய வேலைங்க இருக்குதுங்க. நிலத்து வேலைலாம் கூட டைமிங் தான். அதாவது கா காலையில் ஆறு மணிக்கு போயிட்டு ஒம்பது மணிக்கு, ஒம்பது மணிலேருந்து ம பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த மாதிரி டைமிங் இருக்குது. ஒரு வேளை உங்களுக்கு கிராமத்தில் இருந்தாலும் சரி இல்லை நகரத்தில் இருந்தாலும் சரி யாராச்சும் துணை இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக ஒரு வேலைக்கு போயிட்டு ஏதோ ஒரு வருமானம், ஏங்க ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பாதிங்க, ஒரு நாளைக்கு நூறு ரூபாய். அதே வீட்டில் உக்காந்துருந்தா அந்த ஒரு நாளைக்கு நூறு ரூபாய், ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் யார் கொடுப்பா சொல்லுங்க? வீட்டில் உக்காந்துருந்தா யாருமே இப்போ பத்து ரூபாய் கூட கொடுக்க மாட்டாங்க இந்தா அப்படின்னு சொல்லிட்டு. இதே நம்ம வெளியே போயிட்டு நூறுரூபா சம்பாதிச்சோன்னா அதுவே ஒரு மாதத்துக்கு மூணாயிரம் ரூபாய் ஆகுது. சரிங்களா? ஒரு மாதத்துக்கு மூணாயிரம் ரூபாய் ஒரு நகை கட்டுறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய நகை கடனாக இருந்தாலும் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் நகையை தாராளமாக திருப்பலாம். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஃபாலோ பண்ணுற டிப்ஸை நான் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா முயற்சி பண்ணி பாருங்கள். Thank you friends.